ஸ்ரீவில்லிபுத்தூர் 108 வைணவ திருத்தலங்களில் 99வது திவ்ய தேசம். பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் என இரண்டு ஆழ்வார்கள் அவதரித்த ஒரே தலம் இதுவே ஆகும். பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் இத்தலத்தை பற்றி மங்களாசாசனம் செய்துள்ளனர். ஆண்டாள் பாசுர வரிகள்: வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன. விளக்கம்: திருப்பாற்கடலை கடைந்த மாதவனாகிய கேசவனை பற்றி குளிர்ந்த தாமரை மலர்கள் நிறைந்த அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரைச் சேர்ந்த பெரியாழ்வாரின் திருமகளான கோதை பாடிய இந்த 30 பாடல்களையும் பாடுபவர்கள் இறைவனின் அருளை பெறுவர். பெரியாழ்வார் பாசுர வரிகள்: பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வித்திருக்காப்பு. விளக்கம்: மல்யுத்தம் செய்த வலிமையான தோள்களை உடைய மணிவண்ணா, உன்னுடைய சிவந்த திருவடிகள் பல்லாயிரம் ஆண்டுகள், பல கோடி ஆண்டுகள் எந்த தீங்கும் இன்றி என்றும் அழகுடன் நிலைத்திருக்க வேண்டும் என்று வாழ்த்தி பாடுகிறேன். இக்கோவிலின் ராஜகோபுரமே தமிழ்நாடு அரசின் முத்திரையாக உள்ளது. இது 11 நிலைகளை கொண்டது. ஆண்டாள் தான் அணிந்து அழகு பார்த்த மாலையையே இறைவனுக்கு சமர்ப்பித்ததால் அவருக்கு சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்ற பெயர் உண்டு. இன்றும் திருப்பதி பிரம்மோற்சவத்தின் போது ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் சூடிய மாலை திருப்பதி ஏழுமலையானுக்கு அனுப்பப்படுகிறது. இது ஆண்டாள் திருமணம் செய்து கொண்ட தலம் என்பதால் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமண பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். பெரியாழ்வாருக்கு துளசி வனத்தில் ஆண்டாள் குழந்தையாக கிடைத்ததால் குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வந்து தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டால் சந்தான பாக்கியம் கிடைக்கும். மூலவர் Vadabathrasayee சயன திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். ஆண்டாள் சன்னதியில் ரங்கமன்னார் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். தாயார் கோதை நாச்சியார். தீர்த்தம் திருமுக்குளம். விமானம் சம்சன விமானம். இது விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மதுரையிலிருந்து சுமார் 74 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.